Hello friends, welcome to Bhairava Views 786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ ஆதிசங்கரர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கத்தை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நம்ம தினமும் பாராயணம் பண்ணலாம். அதுவும் குறிப்பாக சஷ்டி தினங்களில் இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு மிகப்பெரிய பலன்கள் இருக்கு. அது என்ன அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சீரலைவாய் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய இந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை மனமுருகி வேண்டி அங்க வழங்கப்படக்கூடிய பன்னீர் இலை விபூதியை சாப்பிட்டதும் அந்த ஆதிசங்கரர் அவர்களுடைய வயிற்று வலி நீங்கியதாக இருக்கு. அதனாலதான் அவர் மன மகிழ்ச்சி அடைந்து இந்த ஆதிசங்கரர் செந்தில் ஆண்டவரை துதித்து இந்த 32 ஸ்லோகங்களை இயற்றிருக்காரு. அதுவே சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் நமக்கு பல வகையான நோய்கள் ஏற்படுது. அந்த நோய்கள் தீர்றதுக்கான ஒரே மருந்தா ஞானத்தின் உருவாக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானை நோக்கி பாடப்பட்டிருக்கக்கூடிய இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நம்ம தினமும் பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குறிப்பா சஷ்டி விரதத்தன்னைக்கு, சஷ்டி தினங்கள்ல நம்ம சஷ்டி விரதம் மாதம் மாதம் 2 முறை கடைபிடிக்கிறோம். அந்த சஷ்டி தினத்துல இந்த முருகப்பெருமானை நினைத்து நம்ம இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை பாராயணம் பண்ணும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. குறிப்பா உடல் சம்பந்தப்பட்ட மன சம்பந்தப்பட்ட நோய்கள் எதனா இருந்துச்சுனாலும் அதுவும் அகலும் அப்படின்ற தொன்னம்பிக்கையும் இருக்கு. இப்போ இந்த சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தா, இது சமஸ்கிருதத்துல புஜங்கம் அப்படின்ற வார்த்தை பாம்பு அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கக்கூடியது. இந்த ஸ்லோகத்தின் வார்த்தைகளை நம்ம பாம்பு வளைந்து வளைந்து இழுத்துட்டு போற மாதிரியான வார்த்தைகள் அமையப்பட்டிருக்கிறதால இந்த நூலுக்கு நம்ம சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வச்சிருக்காங்க. இந்த சுப்பிரமணியருக்கும் சர்ப்பத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் முருகப்பெருமான் உருவமா வச்சு வழிபடுறோம் இல்லையா? ஆனா கர்நாடகா, ஆந்திரா இத மாதிரியான வெளி மாநிலங்கள்ல முருகப்பெருமானுடைய உருவம் எந்த மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தா பாம்பு உருவத்திலேயே வழிபட்டுட்டு வரக்கூடிய ஐதீகம் அங்க இருக்கு. இந்த பாடலை ஆதிசங்கரர் சுப்பிரமணிய ஸ்தோத்திரத்தை புஜங்க சந்ததியிலேயே அமைச்சிருக்காரு அப்படின்றது இருக்கு. இதுவே ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாகவும் இருக்கு, விசேஷமாகவும் இருக்கு. இதுல மொத்தம் 32 பாடல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுல ஒரு சில பாடல்களை மட்டும் குறிப்பா நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். அது சமஸ்கிருத வார்த்தைகளா இருக்கக்கூடியது. அதுக்கான தமிழ் அர்த்தத்தையும் நான் கொடுக்குறேன். இன்னும் மேலும் இருக்கக்கூடிய பாக்கி பாடல்களுடைய விளக்கமும் எப்படி படிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு வேணும்னா நீங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வீடியோவும் நான் ரெடி பண்றேன். இதே போல திருப்புகழ், நிறைய திருப்புகழ் பத்தின விஷயத்தையும் நம்ம கொடுத்துருக்கேன். அதை எப்படி பதம் பிரிச்சு படிக்கிறது, அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்ற சுலபமான வழியையும் அந்த வீடியோஸ்ல இருக்கு. உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன். நீங்க அதையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். திருப்புகழுக்குன்னு தனியா பிளேலிஸ்ட்டும் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி முருகப்பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய அனைத்து பாடல்களுக்கான விளக்கங்களையும் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ இந்த சுப்பிரமணிய புஜங்கத்துல இருக்கக்கூடிய மூன்றாவது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். இந்த ஸ்லோகத்தை எப்படி படிக்கிறது அப்படின்றது சுலபமா உங்களுக்கு பதம் பிரிச்சு கொடுத்துருக்கேன். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்தது இதை தொடர்ந்து இதோடைய விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். மயூராதி ரூடம் மகா வாக்கிய கூடம் மனோஹாரி தேகம் மகச்சித்த கேகம் மகுதேவ தேகம் மகாவேத பாவம் மகாதேவ பாலம் பஜலோக பாலம் அப்படின்றது தான் இந்த பாடல். இப்போ நம்ம விளக்கத்தை பார்க்கலாம். இந்த முருகப்பெருமானுடைய அழகை இந்த ஸ்லோகத்துல ஆதிசங்கரர் முருகப்பெருமானுடைய பெருமைகளை கூறுற வகையில எப்படி கொடுத்திருக்காருன்னு பார்த்தா, மயிலை வாகனமாக உடையவர், வேத தத்துவங்களுக்கு சாராசரமாக திகழ்பவரும், அதீதமான காந்தியை பரப்பக்கூடிய தேகத்தை உடையவரும், அடுத்தது யோகிக்கெல்லாம் இதயத்தில் வசிக்கக்கூடியவரும், தேவர்களுக்கெல்லாம் தேவராக திகழ்பவரும், வேத பொருளாக விளங்குபவரும், மகாதேவனாகிய இந்த சிவபெருமானுடைய மைந்தன் அப்படின்ட்டு குடிக்கிறார். இந்த உலகத்தை காக்கக்கூடிய இறைவனாக வந்து இந்த முருகப்பெருமானை சொல்லி பாடுறாரு. அவருடைய பெருமையை வந்து இந்த பாடல்ல. இந்த மாதிரி எல்லா பாடல்களுக்கும் மகிமை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.